இப்படி இங்க வந்து அழுது கூப்பாடு போட்டு நடிக்கிறதுக்கு அந்த பாவி பையன் உனக்கு எவ்வளவு பணம் கொடுத்தான்? மரியாதையா உண்மையை சொல்லிடு, இல்லன்னா மானங்கிட்டு நீங்க இருந்து திரும்பி போற மாதிரி இருக்கும்.
ஐயோ, எனக்கு தயாளன்லாம் யாரையுமே தெரியாது. என்ன நடிக்க சொல்லி யாரும் பணம் கொடுக்கல.
அப்போ நீ சொல்ற கட்டுக்கதையை என்ன நம்ப சொல்றியா? என் புள்ள நெருப்புடி, அவன் மேல அபாண்டமா பழிய போட்டா நீ நாசமா போயிடுவ. வயிறு எறிஞ்சு சொல்ற, நீ நல்லாவே இருக்க மாட்டடி. முதல்ல இங்க இருந்து போ.
மங்க மங்க, பொறுமையாரு,
சொன்னா வா இந்த பக்கம்.
தேவையில்லாம வார்த்தையை விடாத. எங்கேயோ தப்பு நடந்திருக்கு, அது என்னன்னு கண்டுபிடிக்கணும். அது வரைக்கும் நீ எதுவும் பேசக்கூடாது, புரியுதா?
எல்லாம் என் தலை எழுத்து. என் பிள்ளைக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமைய போகுதுன்னு நான் நிம்மதியா இருந்தா அது கடவுள் கூட பொறுக்கல போல இருக்கு. தலையில மண்ணள்ளி கொட்டுறதுக்கு இப்படி ஒருத்தன் அனுப்பி வச்சிருக்காரு.
மா, அழாதம்மா.
நடேசா, உடனே சண்முகத்துக்கு ஃபோன் போட்டு எங்க இருந்தாலும் அவனை வீட்டுக்கு வர சொல்லு.
பா. சரிங்கப்பா.
எடுத்து சொல்லு மலர். ஐயோ.